அப்பா, இந்த வீடியோ நீங்க பாக்குறப்போ நான் இருக்க மாட்டேன். உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிருப்பேன். சாரிப்பா, வயசானதுக்கு அப்புறம் உங்க கூட இருக்க முடியாம போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல. நான் இல்லைன்னு நீங்க விழுந்துடக்கூடாது. எனக்காக நீங்க விழுந்துட்டீங்கன்னா.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி சிஸ்டர். இப்போ வந்து அவங்க தங்கச்சி இருக்காங்களா சக்தி, அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சோகமான ஒரு ரீல்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பாவை நினச்சி அப்பாவை மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு சோகமான ஒரு ரீல்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த ரீல்ஸை பார்த்துட்டு கனி சிஸ்டரும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா, ஸோ அந்த வீடியோ தான் அவங்க ரீல்ஸ், அவங்க பண்ண ரீல்ஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த ரீல்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.